நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு ஆறு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் பண்ண இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூருங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க, அல்லது ஃபோன் மூலியமாக புக் பண்ணிக்கலாம். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாம் ஈத்து காங்கயம் பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. இரண்டு நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. மாடு கண்ணும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. மாடு நல்லா பெருவெட்டான மாடுங்க. நல்லா நீளம், நல்லா உயரம்ங்க. நல்லா ஜைஜாண்டிக்கான மாடாக இருக்குங்க. நல்லா கொம்பு தலையில், நல்லா வெளார் கொம்பு அமைப்பில், நல்லா முகலட்சணமான மாடாக இருக்குது. மாடு ரொம்ப குணமான மாடுங்க. ரொம்ப அமைதியான மாடு. நீங்கள் நல்ல திமிலேத்தமுங்க, புறவேத்தம், வாழை இறக்கம் எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. நல்ல மடி அமைப்புங்க. மடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படர்ந்த மடியாக, நல்லா அகல மடியாக இருக்குங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லிட்டர் பாலுக்கு மேலே நேரம் மடியில் இருக்குங்க. நீங்கள் நேரம் ரெண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கன்று குட்டிங்கனாலும் கன்று ஒரு லிட்டர் ஒன்றேகால் லிட்டருக்கு மேலே நல்லா கன்று குடிச்சிக்குங்க. நல்ல பெருவெட்டு மாடாக இருக்குது. நல்ல கறவைகள் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல காம்பு அமைப்புங்க. ஒவ்வொரு காம்புக்கு உண்டான இடைவெளி வந்து தெளிவாக இருக்குது. நல்ல காம்பு பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு ரெண்டு நீளத்தில் நல்லா தெளிவான காம்பு அமைப்புங்க. உட்காந்து ஒரு குறைஞ்ச ஒரு நாலு டு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பால் கறந்து எந்திரிச்சிக்கலாம். உட்காந்து எந்திரிக்கிற வரைக்கும் மாடு எந்த விதமான அசைவும் எந்த விதமான நகரும் இருக்காதுங்க. ரொம்ப குணமாக ரொம்ப அமைதியான மாடாக ஒரு மயில மாடு இருக்குது. மயில கிடாரி கண்ணோடு இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த மாட்டினுடைய கறவை வீடியோ வந்து நம்ம கடைசியாக போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நல்ல மாடாக இருக்குது. நல்லா பெருவெட்டு மாடாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். தவிடுது நல்லா குடிச்சிக்குதுங்க. தீனி நல்லா எடுத்துக்குது. நல்ல முறையில் நல்லா முறையாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாம் சொல்கிற கறவை கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து சுருள் கொம்பு எருமைங்க. எருமை நல்லா பெருவெட்டான எருமையாக இருக்குது. நல்ல சைஸில் இருக்குதுங்க. நல்ல மடி அமைப்புங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு காலையில் அஞ்சு, சாயந்தரம் அஞ்சு, பத்து லிட்டர் பால் தெளிவாக கறக்கலாம். பத்து லிட்டர் பால் கறந்துட்டு நீங்கள் கன்று குட்டிங்கனாலும் நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் நல்லா கன்று குடிச்சிக்குங்க. நல்ல மடி அமைப்பு, நல்ல மடி செட்டுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. நாலு காம்பு பூ காம்பாக இருக்குது. அதே கறவையில் ஒரு எருமை வேணும், நேரம் அஞ்சு லிட்டர் பால் கறக்கணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். கன்று வந்து கிடா கன்றுங்க, கோணா கன்று. கண்ணுக்கு வந்து மூணு நாள் ஆச்சுங்க. கன்று நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. எருமை நல்லா தெளிவான எருமையாக இருக்குதுங்க. நல்ல மடி அமைப்பில் இருக்குது. நல்லா பின்மடி பார்த்தீங்கன்னா நல்லா அரை வரைக்கும் நல்லா மடிங்க. நீங்கள் கொண்டு போய் நல்லா முறையாக பராமரிச்சிங்க, நல்லா தாளி தண்ணி வச்சிங்கன்னா நம்ம சொல்கிற கறவைக்கு குறை இல்லாமல் கறவை கறக்கலாமுங்க. நல்ல தாளி தண்ணி வச்சிங்கன்னா நம்ம சொல்கிற கறவையை விட அதிகமாக வருங்க. நல்ல கறவையில் அதே கறவையில் ஒரு எருமை தெளிவான எருமையாக இருக்குது. மூக்கறி இல்லைங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது.
நாம் வந்து கன்று போட்டு மூணு நாள் ஆச்சுங்க. நாம் அது கன்று போட்டோன்னே நாம் பால் கறந்தோம். அதனால் வந்து புதுசுக்கு வந்து ஒரு பதட்டம் கொஞ்சம் இருக்குமுங்க கண்ணெருமை அப்படின்னா. அதனால வந்து நம்ம கண்ணை ஊட்ட ஊட்ட நம்ம பால் கறந்தோமுங்க. நீங்கள் கொண்டு போய் ஒரு ரெண்டு நாளைக்கு கண்ணை ஊட்ட ஊட்ட கறந்துட்டு அதுக்கப்புறம் கண்ணை கண்ணை வந்து முன்னாடி கட்டி நீங்கள் கறந்துக்கலாமுங்க. ஒரு நாலு நாள் முன்னாடி கட்டி கறந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி கட்டிக்கிட்டிங்க அப்படின்னாலும் எருமை வந்து உங்கள் இடத்துக்கு கொஞ்சம் பழகிக்கும். நம்மளுடைய பராமரிப்பு இருக்குது அப்படின்னாலும் நம்மளுக்கும் நம்ம எருமை வந்து நல்லா பழகிக்குங்க. புது இடம் புது சூழல் அப்படிங்கிறப்ப இடம் மாறுறப்ப கன்றெருமைகள் வந்து ஒரு பதட்டம் பயம் கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் கொண்டு போய் ஒரு நாலு நாள் அல்லது ஒரு அஞ்சு நாள் வந்து கண்ணு ஊட்ட ஊட்ட கறந்துட்டு அல்லது கண்ணு முன்னாடி இருக்கிற மாதிரியே வச்சு கறந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் இடத்துக்கு நல்லா பழகிரும், உங்கள் சூழலுக்கும் நல்லா பழகிருங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு நல்ல முறையில் நீங்கள் பால் கறந்துக்கலாம். எருமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்று ஈனி குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாள் ஆயிரணுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆனால் தான் கன்று போட்டு ரத்த குழாய் அடிக்குங்க. ரத்த குழாய் அடித்ததுக்கப்புறம் தான் கர்ப்பப்பை வந்து சுருங்க ஆரம்பிக்கும். கர்ப்பப்பை வந்து சுருங்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா முழு கறவையே நம்மளுக்கு வந்து கிடைக்குமுங்க. அதுக்கு கன்று போட்டதுலேருந்து குறைஞ்சது பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் கண்டிப்பாக வந்து ஆயிருமுங்க. நம்ம கொண்டு போய் நல்ல பால் ஆன உடனே வந்து நம்மளுக்கு வந்து முழு கறவை வரணும் அப்படின்னா எருமையை பொறுத்தவரை கண்டிப்பாக வராதுங்க. குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் கன்று போட்ட நாள்லேருந்து ஆச்சுன்னா மட்டும்தான் நம்மளுக்கு முழு கறவையே வரும். அதுக்கு நாக்கான பொறுமை வந்து நம்மக்கிட்ட இருக்கணுங்க. நல்ல பால் ஆனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் அல்லது பத்து நாள் வந்து முறையாக நம்ம ஆட்டி ஊற்றி தாளி தண்ணி முறையாக வச்சு நல்ல முறையில் பராமரித்து காலையிலே சாயந்தரம் தண்ணி ஊற்றி விட்டு நிழலை கட்டி பக்குவமாக பராமரித்தோம் அப்படின்னா ஒரு இருபது நாளைக்கு மேலே நேரம் அஞ்சு அஞ்சு லிட்டர் கறவை கண்டிப்பாக கறக்கலாமுங்க. அதுக்கப்புறம் கண்ணுக்கு நீங்கள் ஒவ்வொரு லிட்டர் பால் விட்டிங்கனாலும் நல்லா தெளிவாக குடிச்சிக்கும். நல்ல கறவை இருக்கிற எருமைங்க. அதே கறவை இருக்கிற எருமை லோக்கலில் நம்மளுக்கு தெரிஞ்ச இடத்துல வாங்கின எருமை தானுங்க. அதனால தான் இவ்வளோ தூரம் உத்தரவாதத்தோடு கொடுக்குறோம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம், ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம். நல்ல எருமையாக நல்ல மடி செட்டில் ஒரு தெளிவான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த கன்று எருமையினுடைய விற்பனை விலை வந்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. இந்த எருமையினுடைய கறவை வீடியோ வந்து நம்ம கடைசியாக போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து முழு புரிதல் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்துங்க நாட்டின எருமைங்க. ஆறு மாதம் சினை, கால்நடை மருத்துவரால் உறுதிப்படுத்தப்பட்டதுங்க. பல்லு கடமுளைப்புங்க. ரெண்டாம் ஈத்து, வயிற்றுல இருக்கிறது ரெண்டாவது கன்றுங்க. ஒரு ஈத்து வந்து ஏற்கனவே ஈனிருச்சு. நல்ல முறையில் பராமரித்து வைக்கிறாங்களுங்க. நல்ல எருமை, நல்லா தோல் நைஸில் தோல் இலக்கத்தில் தெளிவான எருமையாக இருக்குது. நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. கா நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்கான உத்தரவாதம் கொடுக்குறோம். நீங்கள் கொண்டு போய் உங்கள்கிட்ட காடு மேய்ச்சல் இருக்குது அல்லது பராமரிக்க முடியும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் கொண்டு போய்க்கலாம். அல்லது உங்கள்கிட்ட ஒரு எருமை இருக்குது, ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்தில் வந்து அந்த எருமை பால் வத்திரும் அப்படின்னாலும் இந்த எருமையை கொண்டு போய் வச்சுருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு இந்த எருமை கன்று போட்டுச்சுன்னா உங்களுக்கு மாற்று எருமையாக ஒரு எருமை வந்துக்குங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு கன்றுக்குட்டி, தரமான கன்றுக்குட்டி என்ன விலைக்கு வாங்குவோமோ அந்த விலைக்கு தான் இந்த எருமை இருக்குதுங்க. ஆறு மாதம் சினை உத்தரவாதத்தோடு இருக்குது. ரெண்டாம் ஈத்தாக இருக்குதுங்க. நல்லா தெளிவான எருமையாக இருக்குது. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு, சாயந்தரம் ஒரு மூணு டு மூன்றரை, ஒரு நாளைக்கு குறைஞ்ச ஒரு ஏழு லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாம். ஒரு வீட்டு கறவைக்கு தெளிவான எருமை வேணும், விலை குறைஞ்ச விலையில் வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு கன்றுக்குட்டி என்ன விலைக்கு நீங்கள் வாங்கி வளர்த்துவீங்களோ அந்த ரேட்டு தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். குறைஞ்ச விலையில் ஒரு தரமான எருமை, ரெண்டாணைத்து எருமை, பல்லு கடைமுளைப்பில் நல்ல குணவனமான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐந்து மாதங்களான ஒரு தரமான நல்ல சூட்டிப்பான காங்கயம் மயிலை காலக்கண்ணுங்க. கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கண்ணு உட்காந்து அஞ்சு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, தவிடுத்து நல்லா குடிச்சிக்குதுங்க. கண்ணு வந்து நல்லா சூட்டிப்பான கண்ணு, நல்லா காது வந்து பார்த்திங்கன்னா நல்லா விரைச்ச காதாக இருக்குங்க, நல்லா மேல் தூக்குன காதாக இருக்கும். முகம் வந்து ரொம்ப சிறு முகத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல திமிலேத்தங்க, புறவேத்தம், வாழை இருக்கும், எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெத்தியில் ஒரு மறை இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடி சைடு வந்து ரெண்டு இடத்துல வந்து மச்சம் இருக்குங்க. ரைட் சைட்லேயும் சரி லெஃப்ட் சைட்லேயும் சரி ரெண்டு பக்கமே வந்து மச்சம் இருக்கும். நல்ல சூட்டிப்பான கண்ணாக இருக்குது. தொப்புளரும் கிடையாதுங்க, வயிறு தொங்கல் கிடையாது, குறப்பழுது கிடையாது, எட்டு பார்ப்புகள் தெளிவாக இருக்குது. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த நல்ல சூட்டிப்பான மாட்டுக்கு பிறந்த கெடாரி கண் மணிக்குங்க. காலக்கண்ணுங்க, நல்ல கண்ணாக நல்லா சூட்டிப்பான கண்ணாக இருக்குது, தெளிவான காலக்கண்ணாக இருக்குதுங்க. நல்ல சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குது. நீங்கள் வண்டி ஓட்டுறதுக்கோ அல்லது பூச்சிக்கோ அல்லது எருதாட்டத்துக்கோ எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாமுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையில் நல்லா தாளி தண்ணி வச்சு நல்ல முறையில் பராமரிச்சிங்க அப்படின்னா நாம் எந்த பயன்பாட்டுக்கு வேணாலும் வளர்த்திக்கலாம். ஒரு நல்ல கண்ணாக நல்லா சூட்டிப்பான கண்ணாக சுறுசுறுப்பான காலக்கண்ணாக வாங்கி வளர்த்தணும். நல்லா காது வரப்பில் நல்ல சுறுசுறுப்பான கண்ணாக வேணும் அப்படின்னா இந்த காலக்கண்ணை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த காலக்கண்ணனுடைய விற்பனை விலை வந்து இருபதாயிரம் ரூபாய்ங்க. கண்ணு அந்தளவுக்கு நல்ல தரமான கண்ணு, விலைக்கு உண்டான கண்ணு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.
இலை.